நண்பர்கள் அனைவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். பிரியமானவர்களே, இந்த நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட வேத வசனம் சங்கீத புஸ்தகம் 40வது அதிகாரத்தின் முதலாவது வசனம். கர்த்தருக்காக பொறுமையுடன் காத்திருந்தேன், அவர் என்னிடமாய் சாய்ந்து என் கூப்பிடுதலை கேட்டார். தாவீது கர்த்தருடைய சமூகத்தில் காத்திருக்கிற ஒரு மனிதனாக இருந்தார். அவர் தேவ சமூகத்தில் காத்திருக்கும் பொழுதெல்லாம் தேவன் அவர் பக்கமாய் சாய்ந்து அவர் கூப்பிடுதலை கேட்டாராம். ஆகையினால்தான் தேவனுக்கு தாவீது அழகான ஒரு பெயரை சூட்டினார். என்ன பெயர்? ஜெபத்தை கேட்கிறவரே. மாம்சமான யாவரும் உம்மிடத்திற்கு வருவார்கள். பாருங்க, அவர் நம்முடைய ஜெபத்தை செவி சாய்த்து கேட்கிற ஒரு தேவன். ஆனா தேவ சமூகத்துல காத்திருப்பதற்கு நமக்கு பொறுமை வேண்டும். எல்லா காரியங்களையும் நாம் அவசர அவசரமாக செய்து பழக்கப்பட்டு விட்டது. எல்லாமே வேகமாய் செய்கிறதுக்காக நம்மை நாம் ஆயத்தப்படுத்தி கொண்டோம். ஆனா ஜெபத்தை அப்படி செய்ய முடியாது. ஜெபிக்கிறதற்கு, தேவ சமூகத்தில் கடந்து போவதற்கு நமக்கு பொறுமை வேண்டும். முதலாவது அவர் சர்வத்தையும் படைத்த தேவன், அவரை சந்திக்க போகிறோம். அவசர அவசரமாக நாம் அவரிடத்துல போகக்கூடாது. ரெண்டாவது, தேவனிடத்துல நாம் பேசுகிறோம். அவசர அவசரமாக வாய் பதறி எதையாகிலும் பேசிவிடக்கூடாது. சரியான வார்த்தைகளை நாம் பேசணும். அதற்கு நமக்கு பொறுமை வேண்டும். அடுத்து தேவன் நம்மோடு கூட பேசுகிறார். காத்திருக்கிற நேரத்தில் அவர் சத்தத்தை கேட்பதற்கு நமக்கு பொறுமை வேண்டும். இந்த பொறுமை தான் தேவ சமூகத்தில் காத்திருக்கிற ஒரு மேலான அனுபவத்திற்கு ஒவ்வொரு தேவ பிள்ளைகளையும் எடுத்து செல்லுகிறது. தேவ சமூகத்தில் பொறுமையாக காத்திருப்பதின் நன்மைகள் என்ன? கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் புது பலன் அடைந்து கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து உயரே எழும்புவார்களாம். தேவ சமூகத்தில் காத்திருக்கும் பொழுது ஆண்டவர் நம்மிடமாக சாய்ந்து நம்முடைய கூப்பிடுதலை கேட்பது மட்டுமல்ல, நமக்கு புது பலனை கொடுக்கிறார். செட்டைகளை அடித்து உயரே எழும்புவதற்கான பலனை தேவன் அவர் சமூகத்தில் காத்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் அவர் கொடுத்து கொண்டே இருக்கிறார்.
இந்த புது பலன் என்பது ஏதோ ஒரு நாளில் கிடைப்பது அல்ல. தினமும் தினமும் ஆண்டவர் புது பலனை நமக்கு கொடுத்து கொண்டே இருக்கின்றார். நாம் கர்த்தருக்காக ஓட வேண்டும். நாம் கர்த்தருக்காக எதையாகிலும் செய்ய வேண்டும். ஓடுகிறதற்கு, உழைக்கிறதற்கு நமக்கு புது பலன் வேண்டும். ஜெபிக்கும் போதுதான் கடவுள் அந்த புது பலத்தை நமக்கு கொடுக்கிறார். பாருங்க, இயேசுவின் சீஷர்கள் பொறுமை இல்லாதவர்களாக இருந்தபடியினால தேவனுடைய சமூகத்தில் அவர் ஒருபோதும் காத்திருக்கவில்லை. ஆனால் இயேசு பரமேறின பிறகு அவர் பொறுமையோடு அவர்கள் எல்லாருமே தேவ சமூகத்தில் காத்திருந்தார்கள். ஒரு நாள் அல்ல, 2 நாட்கள் அல்ல, 10 நாட்கள் பொறுமையோடு அவர்கள் காத்திருந்தார்கள். அதனுடைய பிரதிபலனாக பரிசுத்த ஆவியானவர் அவர்கள் மேலே இறங்கினார். புது பலனை பெற்று கொண்டார்கள், வல்லமையை தரித்து கொண்டார்கள். தேவனுக்கென்று பேசுகிறவர்களாய், தேவனுக்கென்று ஓடுகிறவர்களாய், தேவனுக்கென்று உழைக்கிறவர்களாய் அவர்கள் அப்படியே மாறிவிட்டார்கள். தேவ சமூகத்தில் காத்திருப்பதற்கு எனக்கு பொறுமையை தாரும் என்று ஜெபிக்கலாமா? வல்ல பிதாவே, நன்றி சொல்லுகிறோம். உம்முடைய சமூகத்தில் காத்திருக்கிறதற்கு எங்களுக்கு பொறுமையை தாரும். தினமும் புது பலனை நாங்கள் பெற்றுக்கொண்டு உமக்காக நாங்கள் எழும்ப வேண்டும், உமக்காக ஓட வேண்டும் சாமி, உமக்காக வாழ வேண்டும். எங்களுக்கு நீர் கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.